இயல் 1 அதில் என்ன தந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா அன்னை மொழியே. சரியா? எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். யார் எழுதுனா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். நூல்வெளி அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரை மாணிக்கம். சரியா? இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தென்மொழி, தமிழ் சிட்டு அப்படின்னு எழுதியிருக்காரு. தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கனிச்சாறு அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து முதல் தொகுதியில இருந்து நமக்கு மனப்பாட பகுதி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா சொல்லிட்டு வா. உலகியல் 100,
உலகியல் நூறு, பாவிய கொத்து, கனிச்சாறு,
பாவிய கொத்து, கனிச்சாறு, என் சுவை என்பது,
என் சுவை என்பது,
மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள்.
மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள்.
இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை, திருக்குறளுக்கு மெய்ப்பொருளுரை இவர் எழுதியிருக்கார். அது தமிழுக்கு கருவூலமாக விளங்குகிறது. சரியா? மேலும் இவர் எழுதிய நூல்கள் தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது. என்ன ஆக்கப்பட்டுள்ளது? நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளது. புரியுதா நூல்வெளி? நெக்ஸ்ட் நாம் பார்க்க போறோம் மனப்பாட பகுதி. கவனி, அழகார்ந்த செந்தமிழே. சரியா? மனப்பாட பகுதி சொல்றேன், சொல்லிடுவா. அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே,
அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே,
முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த
முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி, கடல் கொண்ட நாட்டிடையில்
நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த
மன்னி அரசிருந்த
மண்ணுலக பேரரசே,
மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே,
தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே,
திருக்குறளின் மாண்புகளே,
இன்னரும் பாம்பத்தே
இன்னரும் பாம்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே,
என் தொகையே, நற்கணக்கே, மண்ணுன் இளம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவமே.
மண்ணும் இளமே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவமே.
கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல இருந்து நமக்கு இந்த மனப்பாடை பகுதி தந்திருக்காங்க. எழுதினவர் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். யார் எழுதியிருக்கா?
பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
புரியுதா? நெக்ஸ்ட் இதோடைய பொருள் சொல்ற, கவனிச்சுட்டு வா. அன்னை மொழி, அன்னைனா தாயின்னு அர்த்தம். தாய் மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அழகார்ந்தனா அழகு வாய்ந்த செந்தமிழே. முன்னைக்கும் முன்னை அப்படின்னா பழமைக்கும் பழமை வாய்ந்த நற்கனியே. சரியா? அதுக்கப்புறம் கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடை, குமரி கண்டம் ஒன்று இருந்தது, அது கடலுக்குள்ள போயிடுச்சு. அதான் கடல் கொண்ட குமரி கண்டம். அதோடைய நாட்டிடை, அந்த நாட்டுக்கு இடையில், குமரி கண்டத்தின் இடையில் மன்னி நான் நிலை பெற்ற அரசை அமைத்த மண்ணுலக பேரரசே. எது? தமிழ் மொழி. தமிழ் மொழி தான் நாங்கள் ஆட்சி மொழியா இருந்தது, அதான் இங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தென்னவன் அப்படின்னா பாண்டியன் அப்படின்னு அர்த்தம். பாண்டியர்கள் மதுரையில தமிழ் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தாங்க. ஆனால் தான் தென்னன் மகளே, பாண்டியவனுடைய மகளே தமிழே, திருக்குறளின் மாண்புகளே, திருக்குறளுக்கு பெருமை சேர்க்கின்ற தமிழ் மொழியே, இன்னரும் பாம்பத்தை, இனிமையான அருமையான 10 பாட்டை கொண்டவளே, என் தொகையே 8 தொகையை கொண்டவளே, நற்கணக்கே 18 கீழ்கணக்கு நூல்களை கொண்டவளே, மண்ணுன் சிலம்பே நிலை பெற்ற சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை வடிவே மணிமேகலையும் கொண்டவளே, முன்னும் நினைவாள் உன்னுடைய இந்த பழமையான நினைவையெல்லாம் நினைத்து முடித்தாள வாழ்த்துவோமே, தலையை குனிந்து வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா பொருள்?
Yes ma'am.